வணக்கம் நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொங்கல் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சுதா? சரி, பொங்கல்னாலே நமக்கு முக்கியமா என்ன ஞாபகம் வரும்? சக்கரை பொங்கல் ஞாபகம் வரும், பொங்கல் பானை, அதுக்கப்புறம் வந்து கிராமப்புறங்களை பாத்தீங்கன்னா உழவு மாடுகள், பசு மாடு, இதெல்லாம். சரி, முக்கியமான ஒரு விஷயம் இருக்கே, கரும்பு, பசுமஞ்சள். பசுமஞ்சள் இல்லாம பொங்கலே இருக்காது. ஏன்னா இந்த அறுவடை காலத்துல தான் நிறைய பசுமஞ்சள் கிடைக்கும். சோ இந்த பசுமஞ்சளை நிறைய சேர்த்து வச்சுக்கிட்டு வருஷம் ஃபுல்லா நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸை தான் ராஜமுரளி மேடம் வழங்க போறேன்னு போன வாரமே சொல்லிட்டாங்க. சோ இந்த வாரம் நிறைய பசுமஞ்சளை சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்களும் காத்துட்டு இருப்பீங்க, நாங்களும் காத்துட்டு இருக்கோம். So over to Rajamurali madam. என்ன மேடம்?
நிறைய பசுமஞ்சளை வச்சு நீங்க காத்துட்டு இருக்கீங்களோ இல்லையோ, இப்ப பாருங்க நான் காத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு சொல்றதுக்கு.
பசு மஞ்சள் சரி, கொத்தோட இருக்கு. இது என்னது கொத்து கொத்தா கொண்டு வந்திருக்கீங்க?
ஓகே, இது ரெண்டு டைப் இலை இருக்கு தெரியுது இல்லையா? இது வந்து இஞ்சி கொத்து.
ஓகே, இஞ்சி.
இது இஞ்சி.
ஆனா இஞ்சி தான் பார்த்திருக்கோம், இஞ்சி கொத்தா?
இஞ்சி எப்படி வரும்? இஞ்சி பாத்தீங்கன்னா இஞ்சி வர்றதுக்கு அது பூமியில வரணும் இல்லையா?
ஓகே ஓகே.
இது வந்து இஞ்சி கொத்து, இது வந்து மஞ்சள் கொத்து.
ம்
ஸோ இப்போ முதல்ல வந்து மஞ்சள், இந்த புதுசா இருக்கிற பசு மஞ்சளை வச்சு நம்ம அழகுபடுத்திக்கிறது எப்படின்றத பார்ப்போம்.
ம்
லாஸ்ட் வீக் வந்து மஞ்சள் தூள் அதை பத்தி பார்த்தோம் இல்லையா?
ஆமா,
இப்போ வந்து இந்த மஞ்சளை வச்சு எப்படி நம்ம அழக மேல வருஷம் ஃபுல்லா நீங்க இந்த மஞ்சள் கிழங்க வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது உங்களோடது.
வருஷம் ஃபுல்லா.
பட் அதை எப்படி நீங்க யூஸ் பண்ணலாங்கிறது இப்போ ரெண்டு மூணு நிறைய இருக்கு. ஆக்சுவலா இந்த பசு மஞ்சளை நிறைய விதமா யூஸ் பண்ணலாம். மஞ்சள் மட்டும் இல்ல, இலையும் வந்து நல்ல அழகுல வந்து நல்ல பலன் கொடுக்கறது.
ஆஹா,
இப்போ வந்து கிழங்கு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அதெல்லாம் வந்து லாஸ்ட் வீக் பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் எந்த மாதிரி பலன் கொடுக்கறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம லாஸ்ட் வீக்ல பார்த்தோம்.
ம்
ஆனா அதே மாதிரி அந்த கிழங்கு மஞ்சள், பசு மஞ்சள் அதெல்லாம் அந்த விரலி மஞ்சள்லாம் கொடுக்கிற பலனை விட பல மடங்கு இந்த பசு மஞ்சள் நம்மளுக்கு கொடுக்கும்.
ஓகே.
இது கொடுக்கறத விட பல மடங்கு அழக இந்த இலை கொடுக்கும்.
இலை கொடுக்குமா?
முதல்ல வந்து மஞ்சள் கிழங்க கொஞ்சம் கட் பண்ணி
தோலோட எடுத்துக்கலாமா?
தோலும் சேர்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த கலர் பாருங்க நீங்க,
கலர் பிளஸ் அந்த நிறம், இது ஸ்மெல்.
அந்த ஸ்மெல், ஃப்ராக்ரன்ஸ் வந்து பசுமஞ்சளுக்கு நல்ல மைல்டா இருக்கும்.
ஆமா.
That is it. இப்போ இந்த இன்னும் ஒரு கிழங்கை எடுத்துப்போம்.
ம்
இப்போ பசுமஞ்சள் வந்து பொதுவாக இந்த கலர் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து நம்மளுக்கு ஸ்கின்ல ஒட்டாது. பொதுவாக வந்து மஞ்சளை உபயோகப்படுத்துறதுக்கு எல்லாரும் வந்து தயக்கம் காட்டுறது எதனால அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மஞ்சள் கலர் நம்மளுக்கு ஸ்கின்ல ஒட்டிக்கிறதோட இல்லாம நம்ம போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ல எல்லாம் வந்துரும் அப்படின்னு.
ம்.
பட் பசுமஞ்சள் வந்து ஒட்டாது.
இது இப்போ இதை போட்டிருக்கேன் பாருங்க, ஒட்டாது. ம்.
ஸோ ஒரு நீங்களே அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க. ஸோ ஆதாரத்தோட நம்ம இப்போ சொல்லிட்டோம் இது வந்து ஒட்டாதுங்கிறத.
ஆமா. ம்.
இப்போ வந்து இந்த அளவு மஞ்சளை நம்ம எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கணும்.
இந்த மஞ்சளை வந்து இப்படியே அரைச்சாலும் அரைக்கலாம்.
ஓகே.
இதோட நீங்க தேங்காய் பால் அதையும் விட்டு தேங்காய் பாலை கூட விட்டு அரைக்கலாம்.
ம்.
இல்லை தேங்காய் இதை அரைச்சிட்டு இந்த சாறை தனியா எடுத்துட்டு தேங்காய் பாலை கூட கலந்துக்கலாம்.
சரி. ம்.
இப்போ நம்ம வந்து இதுலயே தேங்காய் பாலை விட்டு அரைச்சிக்கிறோம்.
இப்ப இதெல்லாம் வந்து இந்த குறிப்பிட்ட இந்த டிப்ஸ் வந்து இது நமக்கு பசுமஞ்சள் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்ப தான் பண்ண முடியும் இல்லையா? ஹோல் இயர்க்கு எப்படி நம்மளால இது ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா காஞ்சிரும் இல்ல? பரவாயில்லையா?
இதை காய வச்சு நீங்க அரைச்சி வச்சுக்கலாம்.
ஓகே.
நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சுக்கலாம்.
ம். ம்.
காய வச்சு நீங்க அதை அரைச்சிக்கலாம்.
காய வச்சு பொடி தான் வரும் இல்லையா? அப்ப நமக்கு பேஸ்ட் மாதிரி வராது.
பவுடர் பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா அப்போதைக்கு அப்போது இந்த தேங்காய் பால்ல அதை ஊற வச்சு அரைக்கலாம்.
ஆஹாஹா. ஓ, இது நல்ல ஐடியா.
ஸோ நீங்க உடனே அதை பவுடர் பண்ணணுன்றது இல்லை, இதை வந்து தேங்காய் பால்ல ஊற வைக்கலாம், இல்லை தயிர்ல ஊற வைக்கலாம், அந்த மாதிரி.
ஆ. ஓகே.
ஸோ இந்த தேங்காய் பாலும் பசுமஞ்சளும் அரைச்ச அந்த சாறு இது.
ம். பசு மஞ்சள். ம்.
இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து there are 2-3 ways இதை யூஸ் பண்ணுறதுக்கு.
ம். சரி.
இப்போ நான் வந்து இந்த ஆயில் எப்படி செய்யலாம், எண்ணெய் காய்ச்சறது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ கேட்டீங்க இல்லையா, இது ரொம்ப நாள் வச்சுக்கணும்னா எப்படி அப்படின்னு சொல்லி.
ஆமா. ம்.
ஸோ இப்போ வந்து இதை கொஞ்ச நாள் வச்சுக்கிறதுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ
ஓகே. எதையும் வேஸ்ட் பண்ணவே வேண்டாம்.
இந்த கலர் பாருங்க. இந்த கலரே ஆக்சுவலாக வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். இது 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 கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் போகிற வரைக்கும் கொஞ்சம் காஞ்ச உடனே இப்போ எந்த அளவுக்கு அதை நம்ம சாறு எவ்வளோ இருக்கோ, இது வெறும் 1 டைம் ஆர் 2 டைம்ஸ் யூஸ்க்கு தான் இது.
ம்.
இப்போ இந்த சாறு வந்து ஒரு ஒரு 1/4 கப் அரை கப் அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
சரி.
ஸோ இதுக்கு வந்து இது மாதிரி ஒரு 2 மெஷர்ஸ் தேங்காய் எண்ணெய் கூட விடணும், அதுலேயே கலக்கலாம்.
ஆஹா, அதுலேயே கலந்துடணும். ஓகே
இல்லை இது கொஞ்சம் சூடான உடனே அதை கலக்கலாம். ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் அதில் விட்டு அதை காய்ச்சி அதை தைலமாக காய்ச்சி அதை வந்து யூஸ் பண்ணுறது ஒன் வே.
ஓகே.
இன்னொரு மெத்தட் என்னன்னாக்கா, இப்போ வந்து இதே மாதிரி இந்த மஞ்சளை அரைச்ச சாறு நான் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ம்.
இந்த சாறை இப்போ இதில் கொஞ்சம் விடுறேன், கொஞ்சமா.
இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கீங்க இது?
இந்த மஞ்சளோட இலை இந்த டைம் இது காஞ்சிட்டு இப்போ இதை காமிச்சிடுவோம்.
ம். ஸோ அதில் இப்போ எண்ணெய் ஆட் பண்ணணும்.
தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணணும்.
பசுமஞ்சள், தேங்காய் பால்,
அதே மாதிரி 2 மெஷர்ஸ் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்.
ஸோ பசு மஞ்சள் கொடுக்குற கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் இந்த தேங்காய் எண்ணெயும் இதுவும் சேர்ந்து நல்ல உடலுக்கு வந்து பளபளப்பையும் கொடுக்கும். தேங்காய் பால் வந்து நேச்சுரலாக கிடைக்கிற ஒரு தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது வந்து பிரிஞ்சிரும். கொஞ்ச நேரம் இது காஞ்சதுன்னா எண்ணெய் நல்லா பிரியறது உங்களுக்கு தெரியும். அதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கும் போது ஸ்டோர் பண்ணி அதை யூஸ் பண்ற ஒரு மெத்தட் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணெய் காய்ச்சறது.
சரி, நான் ஒரு தடவை சொல்கிறேன், கரெக்டாக பார்த்துறீங்களா?
ப்ளஸ் ம்
ஃபர்ஸ்ட் பசுமஞ்சள் எடுத்துக்கிட்டீங்க. ஒரு 3-4 பசுமஞ்சளாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம் ம் ம்
அதில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணீங்க.
ம்
தேங்காய் பால் ஆட் பண்ணி அதை நல்லா அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிடணும்.
ம் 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 அது கொஞ்சம் அது தேங்காய் எண்ணெய் விட்டு இப்போ இது கொதிச்சுன்னு இருக்கு.
ஃபில்டர் பண்ணி அடுப்பில் வைக்கணும். ஸோ அதே மாதிரி 2 மெஷர் தேங்காய் எண்ணெய். ம். ஆமாம், சத்தம் போகணும்.
கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் ஈரப்பதம் அடங்குற வரைக்கும் அது கொதிக்கட்டும்.
ம் ம்.
மீன் டைம் இன்னும் கொஞ்சம் பசுமஞ்சளை எடுத்து நம்ம இந்த சாறு காமிக்கிறத விட இன்ஸ்டன்டா செஞ்சு வியூயர்ஸ் பார்த்தான்னாக்கா அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மஞ்சளின் மகத்துவம் நல்லாவே புரிஞ்சுப்பாங்க.
ஆ. ஓகே. ம். ஓகே. ஸோ கரைப்படுங்கிற கவலையெல்லாம் படவே கூடாது. இனிமேல் மஞ்சளை ஃபுல்லாக ஆப்டிமம் யூஸ் பண்ணணும் இல்லையா?
கரை இல்லை, ஆக்சுவலி வந்து கரை இருந்தாலும் போகும். நம்ம உடம்புல வந்து கலர்லாம் மாறி வேண்டாத அழுக்கு அதெல்லாம் இருந்ததுன்னு.
ம். வேண்டாத கரைகள் இருந்ததுன்னா போயிடும். ம்.
இப்போ இதுல வந்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மஞ்சளை கட் பண்ணி போட்டிருக்கேன்.
ஓகே.
இந்த மஞ்சளை கட் பண்ணி போட்டது மறுபடியும் இப்போ அரைச்சு அதுல வந்து நம்ம எப்படி ஒரு ஃபேஸ்க்கு ஒரு க்ரீம் பேஸ்ல தயார் பண்றதுன்றதை பார்ப்போம்.
ம் ம் ம்.
ஸோ மீன் டைம்
ஒரு பக்கம் எண்ணெய் காயுது, ஒரு பக்கம் ஃபேஸ் கிரீம்க்கு.
ஏதோ ஸ்வீட் பண்ற மாதிரி.
ஸோ இப்போ இதை வந்து மறுபடியும் இதையும் ஃபில்டர் பண்ணலாம், இல்லை ஃபில்டர் பண்ணாமே இதை வச்சுக்கலாம், அப்படியேவும் போட்டுக்கலாம்.
அப்படியே போட்டுக்கலாம். ம் ம்
ஃபில்டர் பண்ணினாக்கா இன்னும் கொஞ்சம் ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபில்டர் பண்ணியே பார்த்துடலாம். இப்போ
ஓகே. வெறும் மஞ்சள் மட்டும்தான் போட்டு அரைச்சு.
வெறும் மஞ்சள் மட்டும்தான் போட்டு.
நீங்க கொண்டு வந்த அந்த ஒரு இது எடுத்துட்டு வந்தீங்க இல்லையா, மஞ்சள் வந்துட்டு அரைச்சு மஞ்சளுடைய இலையும் சேர்த்து போட்டிருக்கீங்க.
அது வந்து இலை எல்லாம் போட்டு அரைச்சது, சேர்த்து அரைச்சது.
ஓகே.
ஸோ இது பியோர் பசு மஞ்சளோட எசன்ஸ்.
எசன்ஸ்.
ஓகேயா?
ஸோ நல்லா
இப்போ இதுல வந்து நம்ம வெண்ணெய் போடுறோம். வெண்ணெய் எவ்வளோ வேணா போட்டுக்கலாம்,
ம் இது வந்து முகத்துல மட்டும் போடுறதா இல்லை நம்ம?
உங்களோட இஷ்டம். நீங்க வந்து தேவையான நிறைய செஞ்சு அதுல வந்து வெண்ணெய் ப்ளஸ் கொஞ்சம் கடலை மாவு கன்சிஸ்டன்சிக்கு,
ஆ ஓகே. ம் நல்லா வெண்ணெய் மாதிரியே வழவழன்னு ஆயிடுவோமா?
வெண்ணெய் கடலை மாவு அந்த மாதிரி நைஸாக ஆகிறதோடு இல்லாம இந்த மஞ்சள் கொடுக்குற ஒரு நிறம் பளபளப்பு
ஆ ஆ நிறம். ம் ஓகே
நல்லா பீட் பண்ணி அதை ஒரு க்ரீம் பேஸ்க்கு நீங்க கொண்டு வரணும்.
ஓகே. ஸோ இப்போ ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க கூட யூஸ் பண்ணலாமா?
ஆயிலி ஸ்கின்னுக்கு மஞ்சள் இருக்கிறதுனால அது ஆயிலை அப்சார்பண்ட்டாக ஒர்க் பண்ணும்.
சரி.
அதனால கடலை மாவும் ட்ரை ஆகும். அதனால தான் கடலை மாவை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில்.
ஸோ அது எந்த டைப் ஸ்கின்னாக இருந்தாலும், எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும், ஆனால் ஆண்கள் மட்டும் உபயோகப்படுத்த முடியாது இல்லையா?
இது வந்து எந்த டைப் ஸ்கின்னாக இருந்தாலும் எனி ஏஜ் குரூப், மஞ்சள்னும் போதே நம்ம ஆண்களை ஒதுக்கிறது பெட்டர்.
ஆனால் அவங்க பண்ணி கொடுக்கலாம், அதனால வந்து ஒதுக்க வேண்டாம்.
அதான் அவங்க இதெல்லாம் பார்த்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓ S.
They can do for their daughters, wives, அது மாதிரி.
ம் ம் ஸோ ம்
இப்போ இது வந்து ஒரு க்ரீம் பேஸ், டர்மரிக்
ம் இந்த க்ரீமில்
என்னெல்லாம் இருக்கு.
பசுமஞ்சளை அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணியிருக்கீங்க, வெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கீங்க, கடலை மாவு நல்லா வந்து பீட் பண்ணணும்.
ம் ம்
அப்பதான் ஒரு சாஃப்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரும்.
ம் ஸோ இது வந்து
ம்
மஞ்சளை யூஸ் பண்ணி பண்ண, வெண்ணெயை யூஸ் பண்ணி கடலை மாவு கலந்த ஒரு face cream, body cream.
face plus body cream. ம்
இது வந்து ஹோல் பாடி கூட நீங்க ஒன்ஸ் அ வீக் யூஸ் பண்ணலாம்.
சரி.
இது ஒண்ணு. இப்போ வந்து பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த வேப்பந்தளிர்,
ம் ஓ
நல்ல இளம் வேப்பந்தளிர் எடுத்துக்கிறது தான் நல்லது.
ஓகே. இது இங்கே இருக்கே, பார்க்கவே ரொம்ப டெண்டராக இருக்குல்ல?
இந்த மாதிரி சின்னதா அந்த மாதிரி இருக்கிற வேப்பந்தளிரை நீங்க கூட போட்டு அரைச்சிக்கலாம்.
ம்
ஆக்சுவலாக இந்த மஞ்சள் அரைக்கும் போது இதையும் கூட கலந்து அரைச்சு அவங்க என்ன செய்யலாம், பருக்களுக்கு யூஸ் பண்றவங்க கடலை மாவோட வேப்பந்தளிர், மஞ்சள், இவங்க வந்து வெண்ணெய்க்கு பதிலாக தயிர் யூஸ் பண்ணணும்.
ஓகே. ம். பருக்களுக்கு. ம். ஆஹா.
தயிர் வந்து பருக்கள்
கடலை மாவு யூஸ் பண்ணலாமா? ஏன்னா அது ஒன்றும் பிளாக் ஆகாதே பிம்பிள்ஸ்ல.
இல்லை, அது வந்து அதுவும் ஆயில் அப்சார்பண்டா ஒர்க் பண்ணும்.
ஓகே.
கடலை மாவு, மஞ்சளோட எசன்ஸ், வேப்பந்தளிர் பிளஸ் தயிர், இது வந்து பருக்கள் இருக்கவங்களுக்கான ஒரு பேக்.
ம். ம். தயிர். ஓகே. பருக்கு. ம். ம்.
இது வந்து அவங்களே செஞ்சுக்கலாம். இல்லைன்னாக்கா மறுபடியும் நம்ம அரைச்சி இதை வியூவர்ஸ்க்கு செஞ்சு காமிக்கணும்.
ம். ஜஸ்ட் இப்போ
டைம் இருந்ததுன்னா அதை நம்ம அப்புறமா செஞ்சு காமிக்கலாம்.
ஓகே.
இப்போ இதே மாதிரி இதுல வந்து வெண்ணெய்க்கு பதிலாக தயிர் நீங்க போடுறீங்க, ப்ளஸ் வேப்பந்தளிரை போட்டு கூட அரைச்சிக்கிறீங்க. இது வந்து பருக்கள் இருக்கிறவங்களுக்கு.
ஓகே.
இப்போ இன்னொன்று என்னன்னாக்கா, இப்போ நியூ பார்ன் பேபிஸ் இருக்கு.
ஆமாம்,
அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சில அதாவது பெண் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா முதுகுலெல்லாம் வந்து கொஞ்சம் மூடி இருக்கும்.
முடி இருக்கும். ம்.
அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எப்படின்னாக்கா இந்த வெரி சேஃப் இந்த பசுமஞ்சளோட அரைச்ச விழுதோ இல்லை இந்த மாதிரி வெரி சாஃப்ட் எசன்ஸ் எடுத்து அதுல கொஞ்சம் கடலை மாவை கலந்து இவங்க என்ன செய்யணும்னாக்கா ஒரு லைக் ஃபுல் இப்போ வந்து கடலை மாவை நம்ம நிறைய எடுத்துக்கிறோம்.
ஆ. ஆ. ஓகே. ஆஹா. ம். ஓகே.
இதுல வெண்ணெய் தான் கலந்துருக்குன்றதுனால இது it is okay.
ம்.
அந்த குழந்தைக்கு கூட அந்த வெண்ணெய் கலந்துருக்கிறது பரவாயில்ல.
சரி.
இப்போ அதில் நிறைய போட்டுக்கணும்.
ம்.
கடலை மாவு வந்து கொஞ்சமா இல்லை,
இப்போ குழந்தைகள் தானே, அதனால பால் கூட ஆட் பண்ணிக்கலாமா?
பால் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆர் வெண்ணெய், கடலை மாவு ப்ளஸ் வாட்டர், இந்த மஞ்சளோட இதை ஆட் பண்ணி, பசுமஞ்சள் இருக்கிற சீசன்ல, பசுமஞ்சள் இல்லைன்னாக்கா இவங்க வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கலாம்.
ம். ஓகே. பசுமஞ்சள் ஆனா. ம். சரி.
பட் பசுமஞ்சள் வந்து ரொம்ப safe, ideal and safe also.
ஐடியல். ம். ம்.
இது வந்து இன்னும் கொஞ்சம் பால் விட்டு இல்லை, இது எப்படின்னாக்கா ஒரு ஒன்ஸ் அ வீக் இவங்க முதுகில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி இதை வந்து திக்காக பண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும்.
டெய்லியே போடலாமா குழந்தைகளுக்கு? ஆஹா. ம்.
அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடணும்.
ஓகே.
ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒரு 5 to 10 minutes அப்படியே விட்டுடணும்.
சரி.
இப்போ இந்த கலரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு அல்ல அந்த மாதிரி ஒரு முடி இருக்கிறதுனால அந்த குழந்தையோட கலரே தெரியாது.
ஒரு இளமஞ்சள் நிறத்துக்கு வருது. ஆ. ஆஹாஹா.
அது டார்க்கா இல்லை அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து எந்த மாதிரி கம்ப்ளெக்ஷன் அப்படின்னே தெரியாத அளவுக்கு அது அதனால அப்படி மறைஞ்சிருக்கும்.
ஆஹா. ஆ. ஓகே.
அது it will hide the complexion of the child.
அந்த முடி நிறைய இருக்கிறதுனால. ம். ம். சரி.
So இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் இந்த மாதிரி ஒரு திக்கா செஞ்சு இதே என்ன செய்யணும்னா இவங்க வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணணும்.
ம். ம். குழந்தைக்கு. ஆ.
இந்த முதுகுனா ஃபுல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டாங்கன்னாக்கா ஒரு 10 or 15 minutes கழிச்சு ரொம்ப வளராம இருக்கும்போது ஒரு மெல்லீசா துணியை எடுத்து அப்படியே வைப் பண்ணிடணும்.
ஓகே. ஆ. அப்படியே வைப் பண்ணிடணும். அதை ம் ஆ
இது மாதிரி ஒன்ஸ் அ வீக் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னாக்கா, ஆர் ஆல்டர்னேட் டேஸ் கூட பண்ணலாம்.
ஓகே
பண்ணிட்டே இருந்தாங்கன்னாக்கா அது அப்படியே போயிடும்.
ஓகே. அதாவது முடி வந்து அந்த கலர் மறையுமா இல்லை வந்து உங்களுக்கு?
அந்த குழந்தைக்கு முடியே போகும். இது வந்து ஆக்சுவலா டர்மரிக் வந்து ஆஸ் எ ஹேர் ரிமூவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு அதுக்கு.
ஓஹோ. ஆஹா. சரி சரி சரி.
This is for the infant.
ஆஹா.
இப்போ
குழந்தைங்கனால உங்களுக்கு முடி வளர்ச்சி வந்து ரொம்ப டெண்டரா இருக்கும். அதனால ஸோ இது போட்டாக்க வந்துரும். அப்படிதானே சொல்றீங்க?
போட்டாக்கா அது வந்து இமீடியட்டா வராது. But it will, I mean, gone.
okay.
நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது வந்து இன்விசிபிள் ஆகி அப்படியே போயிடும், அது.
போயிடும். ஓகே, கண்டினியூஸா யூஸ் பண்ணணும் நம்ம.
ஆமா, அந்த மாதிரி இது மஞ்சள் வந்து சின்ன குழந்தைக்கு இந்த மாதிரி போடுறது ஒரு 40 to 45 days வரைக்கும்.
ஆனா சரி.
இன்ஃபேக்ட் அவங்க ரெகுலரா செஞ்சாங்கன்னாக்கா அந்த குழந்தை நல்ல மழமழம் அப்படின்னு ஸ்கின் வந்து நல்ல ஒரு வழவழப்பான ஸ்கின் கிடைக்கும்.
ஆஹா. ஓகே.
அந்த குழந்தை நல்ல க்ளோ அப்படி கிடைக்கும் சின்ன குழந்தையானா.
வழ வழ நல்ல மஞ்சளாவும் கிடைக்கும். ஓகே.
இதுவே வந்து கொஞ்சம் இப்போ வந்து பிரச்சனையோட இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது டிபெண்டிங் ஆன் the age, இது எப்படின்னாக்கா பேக் போடுறது இவங்களுக்கு வந்து இந்த ஸ்மால் சில்ட்ரனுக்கு வந்து ஈவன் இந்த மாதிரி ஒரு பசு மஞ்சள் போதும் அந்த குழந்தைக்கு.
ஆ. ம். சரி.
ஆனா கொஞ்சம் வளர்ந்த ஒரு டீனேஜ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 20 அண்ட் அபோவ், நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோம் இல்லையா, இந்த விரலி மஞ்சள், விரலி மஞ்சள் பவுடர்.
வளர்ந்த குழந்தைக்கு. ம் ம் ம். ஓ, விரலி மஞ்சளா? ஓகே. ம்
அந்த விரலி மஞ்சள் பவுடரை
ம். ஸோ இது கொஞ்சம் பெரியவங்களுக்கு.
இது கொஞ்சம் பெரியவங்களுக்கு. விரலி மஞ்சள் பவுடர் எப்படின்னா ஒரு ஹாஃப் கப்பு,
இது நீங்க ரொம்ப ஒட்டாதுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஒட்டே ஒட்ட கலர் ஒட்டாது, தைரியமா யூஸ் பண்ணலாம். இது வந்து விரலி மஞ்சள் பவுடர்.
சரி,
இதோட கூட அவங்க என்ன ஆட் பண்ணணும்னாக்கா, நம்ம ஆல்ரெடி நிறைய எபிசோட்ஸ்ல இந்த முடி தேவையற்ற முடி அப்படிங்கிறதுக்கு பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கு
நான் சொல்லவா? கோரைக்கிழங்கு தானே?
எக்ஸாக்ட்லி நீங்க நல்லா வச்சுட்டு இருக்கீங்க.
ஓகே
கோரைக்கிழங்கு, குப்பை மேனிக்கீரை இந்த காம்பினேஷன்ல நம்ம ஒரு பவுடர் செஞ்சு வச்சுக்கணும்.
ஓகே.
அதுதான் இந்த பவுடர். அதையும் கூட கலந்துக்கணும். இவங்களும் கூட வந்து அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு கலந்துக்கலாம்.
கடலை மாவு. ம்
கடலை மாவு எதுக்குன்னா ட்ரை ஆக்கும், ட்ரை ஆக்கினா சீக்கிரம் ட்ரை ஆகும் அப்படிங்கிறதுக்கு.
ம். ஓகே.
இதோட வந்து பால் மிக்ஸ் பண்ணிக்கணும்
ஸோ இது பெரியவங்களுக்கான ஹேர் ரிமூவர்.
பெரியவங்களுக்கு.
ம். எதை எதையோ யூஸ் பண்றாங்க.
இது எப்படின்னாக்கா இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி சப்போஸ் இங்க இவங்க வந்து கைகளுக்கு போட்டுக்கணும்னாக்கா கைகளில் போட்டுண்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கலாம்.
இது வந்து ரொம்ப சேஃப் இல்லையா? ம்.
நல்லா வளரவே விடலாம்.
சரி. ஆ.
வளர்ந்த அப்புறமா கொஞ்சம் தண்ணி அப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஒரு நல்ல திக்கு கிளாத், ஒயிட் கிளாத்.
ம். ஆஹா. ஓகே.
ஸோ இவ்வளவு இந்த அளவுக்கு கலந்து இவங்க வந்து கைகள் கால்கள் அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் போட்டு இந்த அதாவது அந்த ஸ்ப்ரெட் பண்ற அளவுக்கு நம்ம பால் விட்டுக்கணும்.
ஆ. இது கொஞ்சம் ட்ரையா இருக்கே, பரவாயில்லையா? ஆ, இன்னும் கொஞ்சம். ஓகே. ஸ்கின்ல வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ற அளவுக்கு.
அதை ஸ்ப்ரெட் பண்ற அளவுக்கு. ஆனா ரொம்ப வாட்ரியா இருக்கக்கூடாது. அது
சரி சரி, கொஞ்சம் இதுவாக தான் இருக்கணும், திக்காக தான் இருக்கணும். அது
திக்கா இருந்தாதான் வந்து அந்த இது வந்து சீக்கிரமா வந்து முடி வளர்ச்சியை வந்து கட் பண்ணும் அது அப்பதான்.
ஹேர் ஷாஃப்ட் வந்து ம்
அதனால ரொம்ப திக்கா இல்லாம ஓரளவு, ரொம்ப டைல்யூட் பண்ணவும் கூடாது.
ம் சரி. இது வந்து நம்ம போட போட தான் வந்து படிப்படியாக தான் குறையும் இல்லையா?
இல்லை ஆக்சுவலி நீங்க என்ன பண்ணணும்னாக்கா இது வந்து right from say for instance 10 years 11 years அந்த மாதிரி இருக்கிறதுலேருந்தே இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கலவை இதை வந்து அப்ளை பண்ணிட்டு this can be done once a week.
ஓகே. Aha. Okay. இல்லை, இது வந்து எப்படி நமக்கு உடனடியாலாம் ரிமூவ் ஆகாது இல்லையா? இப்போ ஒரு வேக்சின் பண்ற மாதிரிலாம் ஆகாது.
இது ரிமூவர்னாக்கா it is not a miracle like உடனே இன்னைக்கு நீங்க சொல்றது வேக்சின் த்ரெட்டிங்னா you are forcibly removing it, அந்த மாதிரி கிடையாது.
ah ஆ forcing. ஆமா. ஆ.
It is a permanent solution.
ம். Okay. So இது படிப்படியாக நம்ம குறைஞ்சிரும்.
So
நம்ம வாரம் ஒரு முறையாவது உபயோகப்படுத்தணும்.
இது வந்து சேஃப். அதுக்கப்புறமா வந்து நீங்க இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து அப்படியே ஒத்தி ஒத்தி எடுத்துடணும்.
ஆ. சரி. அதாவது இப்படி அப்ளை பண்ணிடணும் கையில.
அப்ளை பண்ணிட்டு அதை வளர்ந்த உடனே அதாவது ஆப்போசிட் டைரக்ஷன்ல அப்படியே எடுத்துக்கும் போது
ஆ ஆ. ஓஹோ. காஞ்ச அப்புறமா.
சேம் டைரக்ஷன்ல அப்ளை பண்ணிட்டு காஞ்சப்புறம் எடுக்கும்போது நீங்க ஆப்போசிட் டைரக்ஷன்ல அதை எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து it gets, அதாவது ரிமூவர்னு இல்லைன்னாலும் அது வந்து பெர்மனண்டா வந்து it makes it invisible.
ஆ ஆ. ஓகே. ம். ஆ. ம். okay. ம்.
Actually hair will be there, it becomes invisible, very soft, the skin get soft.
எவ்வளோ நேரம் இது, எவ்வளோ நேரம் நம்ம அப்ளை பண்ணிட்டு வைக்கணும்?
ஒரு 20 மினிட்ஸ் வச்சுக்கலாம் கொஞ்சம் பெரியவங்கன்னா.
ஓகே.
அதுக்கப்புறமா இது ட்ரை ஆகும்.
ம்.
அதனால என்னென்ன அதுக்கப்புறமா அவங்க என்ன செய்யணும்னா ஆல்மண்ட் ஆயிலை மேலே போட்டுக்கணும், பாதாம் எண்ணெயை மேலே போட்டுக்கணும்.
ம். பாதாம் எண்ணெய்.
இல்லை பாதாம் எண்ணெய் இல்லை அப்படிங்கிறவங்க பாதாமே அரைச்சி விழுத கூட போட்டுக்கலாம்.
ஓஹோ. ஓகே.
ஸோ அந்த சாஃப்ட்னஸை மறுபடியும் அது ஸ்கின்னுக்கு கொடுக்கறதுக்கு பாதாம் அரைச்சு கூட போட்டுக்கலாம்.
ம். பட் ஆக்சுவலி உங்களுக்கு மற்ற ஒரு ஹேர் ரிமூவர் பண்ற அளவுக்கு இது அவ்வளோ ட்ரை ஆகாது இல்லையா ஸ்கின்னு?
இல்லை பாதாம் எண்ணெயும் ட்ரை ஆக்காது. ஆனால் வந்து எனிவே வந்து நீங்க ஒரு வைப் பண்ணும்போது கொஞ்சம் சம்டைம்ஸ் வந்து எரிச்சல் இருக்கலாம்.
ம். ஒரு ஆமா, கொஞ்சம் இரிட்டேஷன் இருக்கலாம். ம்.
அந்த மாதிரி இருக்கச்சே இந்த ஆயில போட்டுக்கிறது ஒரு சாஃப்ட் ஆக்கும் ஸ்கின்னை.
ஓகே.
அதனால வந்து ஒரு அபவ் 20 இயர்ஸ் டீனேஜ் அந்த மாதிரி பண்ணிக்கும்போது இந்த விரலி மஞ்சள், கோரைக்கிழங்கு, குப்பைமேனி கீரை, இந்த பால், கடலை மாவு, இது எல்லாத்தையும் போட்டு இது வீக்லி ஒன்ஸ் பண்ணினீங்கன்னாக்கா பர்மனண்டா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்றதுக்கு ஒரு பெரிய நேச்சுரலா இயற்கையா நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வரப்பிரசாதம்னு வச்சுக்கலாம்.
ம். விரலி மஞ்சள், கோரைக்கிழங்கு, குப்பைமேனி கீரை, பால். ம். ஓகே. பிளஸ் உங்களுக்கு ஸ்கின்னும் நல்ல ஹெல்த்தி க்ளோ இருக்கும் மஞ்சள் போடுறதுனால.
ஹெல்த்தியா இருக்கும். இது வந்து it solves, it gives a permanent solution. அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
இன்னொரு ஒரு விஷயம், இந்த மாதிரி நம்ம ஆர்டிஃபிஷியலா பண்றதுனால ஹேர் வந்து இன்னும் ஜாஸ்தி க்ரோ ஆகும்னு சொல்றாங்க.
மோர் அண்ட் மோர் திக் ஆகும்.
ஆ.
ஸோ அந்த எந்த இதுவும் இல்லாத சேஃபா இவங்க இதை செஞ்சுக்கலாம்.
ஓகே.
இன்னொன்னு என்னன்னாக்கா, இந்த மஞ்சள் இலையை கட் பண்ணி ஆயில் தயாரிச்சு வச்சுட்டு அதை தடவிக்கிறது வந்து இந்த டிண்ட் வரும் அப்படிங்கிற பிரச்சனை இல்லாம இதுவும் வந்து இதே மாதிரி வந்து ஒரு ப்ராப்பர்ட்டின்னு பாத்தீங்கன்னா சருமத்திற்கு ஒரு பளபளப்பு, அழகு, மினுமினுப்பு எல்லாமே அதை விட நிறைய இருக்கு.
ம். ஓ. ஆ. மஞ்சள் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் இலையிலையும் கிடைக்கும். அது விட ஜாஸ்தி.
அதை விட ஜாஸ்தி இந்த இலைக்கு.
ம். ஸோ பசு மஞ்சளுடைய இலையிலேருந்து காய்ச்சினது.
இலையிலேருந்து எடுத்த ஆயில் இது வந்து பசு மஞ்சளை
ம். மஞ்சளையே வந்து அரைச்சி எடுத்த தைலம்.
அரைச்சி எடுத்த
ம்.
தைலம். இப்போ நம்ம
பசு மஞ்சள், தேங்காய் பால், ம், தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் பால் இன்ஸ்டண்ட்டாக இப்போ செஞ்ச தைலம்
இது வந்து நம்ம உடம்பு முழுவதும் அப்ளை பண்ணிக்கலாம்.
முழுவதுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். It gives a real glow. இதுவும் வந்து உங்களுக்கு பசுமையான, இதில் பார்க்கச்சே தெரியும் பாருங்களேன், இது வந்து it will be neither green or yellow.
ம்.
நல்ல ஒரு கோல்டன் ஸ்பைஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோல்டன் ஸ்கின்னை வந்து இது நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ
ஸோ இது வந்து நம்ம பசு மஞ்சள் முதல்ல எடுத்துக்கிட்டோம். அதுவும் தேங்காய் பாலும் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை கொதிக்க வச்சிங்க.
தேங்காய் பால் அது கொதிச்சுட்டு இருக்கும்போது 2 மெஷர்
2 மெஷர், அதே அளவுக்கு 2 மடங்கு நம்ம தேங்காய் எண்ணெயை விட்டோம்.
தேங்காய் எண்ணெயை போட்டு கொதிக்க வச்சு அதை அந்த அந்த ஃபில்டர் பண்ணின எண்ணெய் இது.
நல்லா வந்து அந்த சத்தம் போக காய்ச்சிருக்கீங்க. ஓகே.
அதே மாதிரி வந்து தேங்காய் பாயை கலக்காம மஞ்சளை வந்து கலந்த எண்ணெய் இது
ம். ம். இது வெறும் மஞ்சளை மட்டும் வச்சு காய்ச்சி எடுத்த.
கலந்தது. இது வந்து தேங்காய் பால் கூட கலந்து
ம். இதுல வந்து இந்த எண்ணெயில தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கீங்க. பசு மஞ்சளை அரைச்சு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கீங்க.
தேங்காய் எண்ணெய் மட்டும். இதுல வந்து தேங்காய் பால் விட்டுருக்கேன் இல்ல.
அது வந்து வெறும் இலை, பசு மஞ்சளுடைய இலையை எடுத்து.
ஸோ பசு மஞ்சள்ல நீங்க 3 டைப்பா, அதாவது அது என்ன செய்யறது அப்படின்றத விட அந்த எப்படி நம்ம வந்து யூஸ் பண்றது அப்படிங்கிறத விட அதை யூஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு நிறைய மெத்தட் இருக்கு.
ம். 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 ம்.
பர்மனண்டா
இப்ப இந்த எந்த எண்ணெயுமே நம்ம தலைக்கு போட முடியாது இல்லையா?
இது எல்லாமே வந்து ஸ்கின்னுக்கு தான்.
ஒன்லி ஃபார் இது. ஆமா.
மஞ்சள்னாலே அது ஸ்கின்னுக்கு தான்.
ம்.
பட் நீங்க கேட்குற மாதிரி ஸ்கின்னுக்கு வேணும்னா நம்ம தலைமுடிக்கு இருக்கு இஞ்சி.
ம். ம். ஓகே.
இஞ்சி கொத்து எதுக்கு அப்படின்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
மஞ்சள் தான் நம்மளுக்கு வந்து நல்ல யூஸ். இஞ்சி கொத்து, இஞ்சி வந்து ஐ மீன் உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு கோல்டு ரிலேட்டடா எது வந்தாலும் இஞ்சி இருந்தானாக்கா அது நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது.
இஞ்சியோட குணமே சூடுதான் அப்படின்வாங்கல்ல ஆயுர்வேதா படி.
இஞ்சியோட குணம் சூடு பிளஸ் சூடு அப்படிங்கிறதுனால அது வந்து கோல்ட அப்ப ஐ மீன் கோல்டு சரி பண்றதுங்கிறது ஒண்ணு.
ம். சரி பண்றது. ம் ம்
அதே மாதிரி வந்து இது இந்த மாதிரி ஒரு கோல்டு சரி பண்ற மாதிரி பண்றது எதனால அப்படின்னாக்கா, அது நம்ம இன்டேக்கா எடுத்துக்கும் போது அசிடிசிட்டி ப்ராப்ளத்தையும் அது வந்து சால்வ் பண்றது.
ம் சரி பண்ணிடுது. ம்
அதனால தலைக்கு வந்து இந்த இஞ்சியை வந்து காய்ச்சி தைலமா தயாரிச்சு அதை நம்ம யூஸ் பண்ணும்போது டாண்ட்ரஃப் ப்ராப்ளம் போகும்.
ம் ம் ம்
அதே சமயத்துல வந்து அந்த முடியை வந்து நல்லா கண்டிஷன் பண்ணும்.
ஓ.
ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து கோல்டுனால ஃப்ளூயிட் ரிட்டென்ஷன்லாம் இருந்ததுன்னாக்கா அதையும் எடுத்து அதனால முடி கொட்டுறதுன்னாக்கா அந்த நீர் பதம் இருந்ததுன்னா நீர் கோத்துன்னு இருப்பாங்களா, அதனால வந்து உங்களுக்கு முடி கொட்டுறதுன்னா அந்த மாதிரி பிரச்சனையும் இது தீர்த்து வச்சு இஞ்சி வந்து இந்த மாதிரி அழகு சம்பந்தமானதுல முடியிலையும் நல்லா வளர வைக்கும்.
ம் தலையில நீர் தேங்கி. ஆமா.
அந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கறதுனால முடி வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும், முடி கொட்டுறது நிற்கும். அதுவும் இல்லாத இது வந்து ஸ்கின்ல வந்து இது எப்படி ஒர்க் பண்றதுன்னாக்கா, இப்ப நம்ம மஞ்சளை பத்தி பார்த்த எல்லா இதுலயுமே ஒரு காம்பினேஷன்லயுமே இஞ்சிக்கு ஒரு நல்ல ரோல் இருக்கு.
ம்
இது எப்படின்னாக்கா இஞ்சியும் பாதமும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
பாதம்ங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து it is a real, அதாவது நம்ம அழகுன்னு வரும்போது அந்த பாதத்தை பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
உச்சி முதல் பாதம் வரையாச்சு.
இப்போ வந்து பாதம் முதல் உச்சி வரை வச்சுக்கலாம் இஞ்சியை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. ம்
இப்போ இந்த மஞ்சள் வந்து இலைய கட் பண்ணி நீங்க ஒரு கப் இலைனா, ஏன்னா இதை முடிச்சிடலாம் நம்ம மஞ்சள் பத்தி என்னன்றத. மஞ்சள் இலைய சின்ன சின்னதா கட் பண்ணி அதே அளவு ஒரு கப் இருந்ததுன்னா அதே ஒரு கப் தேங்காய் எண்ணெய் விட்டு அதை காய்ச்சி தைலம் பதத்துல வந்த உடனே அதை இறக்கி வச்சுட்டு அதை நீங்க வந்து ஷெல்ஃப் டைம் வந்து அதுக்கு ரொம்ப போகாது, அது ஒன்றும் கெட்டு போகாது, ஃபங்கஸ்லாம் வராது. அந்த மாதிரி ஒரு பயம் இருந்ததுன்னா வெட்டி வேரை கூட போட்டு காய்ச்சிக்கோங்க.
ஓகே.
ஸோ ஒரு வருஷத்துக்கும்
வருஷம் ஒரு வருஷத்துக்கு வந்துடும். ஸோ அடுத்த வருஷம் திருப்பி இஞ்சி மஞ்சள் கிடைக்கும் பொழுது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கிடைக்கும் போது நீங்க காய்ச்சிக்கலாம்.
ம்
இப்போ இஞ்சியை வச்சு காய்ச்சறதை நம்ம பார்ப்போம். இஞ்சி இலையை கூட கூட போட்டுக்கலாம். ஸோ அப்புறமா இஞ்சி இலையை வச்சு செய்ய முடியாது, அதனால கூடவே இஞ்சி இலை ரெண்டையும் வச்சு நம்ம இப்போ பண்ணி காமிச்சிருவோம்.
சரி, இஞ்சியாவது கிடைக்கும், இஞ்சி இலை நிச்சயமா கிடைக்காது.
இலை கிடைக்க கிடைக்காதனால இலையை முதல்ல கட் பண்ற வழி பார்ப்போம்.
ஆமா.
இப்போ நம்ம பாதத்துல இருக்கிற கிராக்ல எல்லாம் இருக்கிற கருப்பு இதெல்லாம் வந்து கரும்பு சாறு சேர்த்து இஞ்சி சாறு கரும்பு சாறு இதெல்லாம் கலந்து நம்ம கடலை மாவும் கலந்து பாதத்துல போட்டுக்கும் போது அந்த பாதத்துல இருக்க அழுக்கும் போகும். இப்போ
சரி, இப்ப இஞ்சி இலையை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? நமக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு.
இஞ்சி இலை இஞ்சியும் கொஞ்சம் கட் பண்ணிடுங்க கூட.
ஓகே.
ஸோ இஞ்சி அப்படியே போட்டுலாம் அரைக்காம
ம் இப்ப நம்ம வியூவர்ஸ்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆயிட்டாங்க.
அப்போ அந்த எசன்ஸ்
நமக்கு பண்ணி தான் காமிக்கணும்னு இல்லை, ஜஸ்ட் சொன்னா கூட போதும்.
ஸோ அவங்க வந்து they understand. இப்படி சொன்ன உடனே அவங்களே காய்ச்சிப்பாங்க.
ஆமா, சொன்னா நம்மளை விட சூப்பரா பண்ணிடுவாங்க அவங்க.
ஓகே ஓகே.
அதனால நம்ம சொன்னா போதும்.
ஸோ நீங்க இதெல்லாம் பார்த்துட்டீங்க.
ம் ம்
முடிஞ்சா நீங்க சின்ன சின்னதா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அரைச்சி எசன்ஸ் எடுத்துட்டு அதுல வந்து தேங்காய் எண்ணெய் 2 மெஷர்ஸ் தோலடியே போடலாம்.
ம். ஸோ இஞ்சியும் தோலோடய போட்டுடலாம். ஓகே.
அதாவது நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஜஸ்ட் இப்போ இந்த இதில் போட்டிருக்கேன் நான்.
ஓகே. ம். ஓகே.
ப்ரோக்ராம் முடியறதுக்குள்ள இந்த தைலம் ஆச்சுன்னாக்கா அவங்களுக்கு வந்து தைலம் காமிச்சிடலாம்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா அவங்க செஞ்சு நம்மளுக்கு சொல்லிடுவாங்க வந்ததா வரலையா அப்படின்னு சொல்லி.
ஓ எஸ், அவங்க ஃபீட்பேக் கூட சொல்லிடுவாங்க எப்படி யூஸ் பண்ணிட்டு.
ரைட்டு. ஸோ இஞ்சி ப்ளஸ் இஞ்சியோட இலை.
ம். ஓகே.
இந்த ஃபீட்டுக்கு வந்து கரும்பையும் கூட நீங்க சாறு எடுத்து அதோட கூலை கலந்து கடலை மாவு கலந்து பேக் மாதிரி பாதங்களுக்கு போடும்போது பாதத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பளபளப்பு மினுமினுப்பு எல்லாமே கிடைக்கும்.
ஆஹா. ம். ஓகே.
நம்ம வந்து எப்பவுமே முகம் இல்லைன்னா அதே இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி வந்து என்னோட முகம் எப்படி இருக்கும், கண்களுக்கு சுத்தி கருவளையம் வருது.
ம். ஆமா.
கண்கள் சுத்தி கருவளையத்துல பசுமஞ்சளுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. இதே மாதிரி எசன்ஸ் ஃபாஸ்டா அது சொல்றேன், ஃபாஸ்டா வந்து பசுமஞ்சள் கண்ணை சுத்தி கருவளையத்துக்கு பசுமஞ்சளோட இந்த சக்கரை, அதாவது சுகர் கேனோட ஜூஸையும் கலந்து போடும்போது you get அந்த பிளாக் ரிங்ஸ் போகும்.
ஸோ அது ஜஸ்ட் நம்ம ஃபாஸ்ட்டாக சொல்லிடலாம். ம். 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 okay. ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம பொங்கலை முன்னிட்டு வந்து நம்ம ஒரு சிறப்பு நிகழ்ச்சின்னு ஃபாஸ்டா, ஆனா ஒரு சிறப்பு நிகழ்ச்சின்னு சொல்லலாம்.
ரொம்ப ஃபாஸ்டா எல்லாத்தையும்
ஏன்னாக்கா பொங்கலுக்கு யூஸ் பண்ற எல்லா ஐட்டத்தையும் நம்ம நிகழ்ச்சியில இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டோம். Full optimum usage. பசுமஞ்சள், அதனுடைய இலை, இஞ்சி, இஞ்சியோட கொத்து,
என்ன ஒண்ணு எதையும் சாப்பிடறத பத்தி சொல்லல, எல்லாமே வந்து அப்ளிகேஷன் வைஸ் நீங்க எல்லாத்தையும்.
கரும்பு எல்லாமே. அதாவது நீங்க ஒரு விஷயம் வந்து நிச்சயமா ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். என்னன்னாக்கா நீங்க சொன்ன மாதிரி எத்தனையோ ஒரு ஆர்டிபிஷியல் மெத்தட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் இல்லாம ரொம்ப ஹெர்பலா, அதுவும் டைம்லியா கிடைக்கக்கூடிய விஷயம் அதெல்லாம் இந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. வருஷம் ஃபுல்லா சூப்பரா அழகா மிளிரலாம் அப்படின்னு அற்புதமான டிப்ஸ் கொடுத்துட்டீங்க. ஸோ டெஃபினட்டா அது எல்லாத்தையும் பண்ணி பார்க்க போறோம்.
Thank you.
வியூவர்ஸ் கண்டிப்பா லெட்டர்ஸும் எழுதுவாங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி.